அனைவருக்கும் வணக்கம். பூமர் தினேஷோட ஆக்டிங் வந்து வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். அதனால தான் பார்த்தீங்கன்னா எல்லா இணையத்தில் வந்து இந்த மாதிரி ட்ரால் பண்ணி போட ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது லாரன்ஸ் வந்து சொல்வதெல்லாம் உண்மையில் வந்து ஒரு விஷயம் வந்து பேசியிருப்பார் இல்லையா, மேடம் இது உண்மை இல்லை மேடம், இவன் வந்து நடிக்கிறான் மேடம், உங்கள்கிட்ட வந்து நடிக்கிறான் அப்படின்னு சொல்லியிருப்பார் இல்லையா. அந்த மீம்ஸ் டெம்ப்ளேட் எடுத்து போட்டு அப்படியே பார்த்தா தினேஷ்க்கு வந்து அப்பட்டமாக செட் ஆகுதுங்க. அதாவது இவன் பார்த்தீங்கன்னா வீக் டேஸ் ஃபுல்லாக என்ன பண்ணுவான் அப்படின்னு சொன்னாக்கா விசித்ராமா பற்றி பின்னாடி பேசிட்டே இருக்கிறது, இந்த மாதிரி விசித்ரா வந்து அப்படி இப்படி சொல்லி பேசுறது. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா வீக்கெண்டில் வந்து ஒன்றுமே தெரியாத பச்சை குழந்தை மாதிரி உட்காந்துருக்காரு. அதான் வந்து எடுத்து போட்டிருக்காங்க. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா வீக் டேஸ் ஃபுல்லாக விசித்ரா பற்றி பின்னாடி பேசிட்டே இருப்பார். ஆனால் வந்து கமல் சார் முன்னாடி இப்படி பச்சை குழந்தை ஒன்றும் தெரியாத மாதிரி உட்காந்துருக்காரு, இவர் வந்து நடிக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லா ட்வீட்டு போட ஆரம்பிச்சிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் வீக் டேஸில் பார்த்தீங்கன்னா அடிச்சிருவேன் குத்திடுவேன் அப்படின்னு சொல்லி எல்லாம் பேசுவார். அப்படியே பார்த்தீங்கன்னா அடித்து கிழிச்சிருவேன் விசித்ராவா அப்படின்னு பேசுவார். ஆனால் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கமல் சார் வந்து இந்த மாதிரி நீங்கள் தினேஷுடைய பர்சனல் லைஃப் பற்றி பேசுறீங்க அப்படின்னு சொல்லி விசித்ராவை கேட்டோன்னே பார்த்தீங்கன்னா அப்படியே கண்ணை மூடி அப்படியே சாமியார் மாதிரி சாந்த சொருபி அப்படியே அவருக்கு வந்து பேசவே தெரியாது, ஒன்றுமே தெரியாது. இந்த மாதிரி ஒரு அப்பாவியை பார்த்தீங்கன்னா இப்படி என்னோட பர்சனல் லைஃப் பற்றி இப்படி பேசுகிறாங்களே இந்த அம்மா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அப்படியே ரொம்பவே ஃபீல் பண்ணி ஆக்டிங்கில் வந்து ஐயோ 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 இவன் ரொம்ப ஆக்டிங் நடிக்கிறா மேடம் அப்படின்னு லாரன்ஸ் சொன்ன மாதிரி தினேஷ் நீ ரொம்ப நடிக்கிறப்பா, வீக் டேஸ் நீ எப்படி இருப்ப எப்படி பேசுவ எல்லாம் எங்களுக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி இணையத்தில் வச்சு செய் செய்ன்னு செஞ்சுட்டு இருக்காங்க. இது பற்றி உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.